ஏய், பக்கத்துல நிக்கிறான் பாரு, அவன்கிட்ட போட பாட்டு போட சொல்லுங்க.
சாமியே!
அப்படி ஓடியா. அடேங்கப்பா, நீங்க கையை
நான் பொம்பளை பிள்ளை தொட்டு ஆட மாட்டேன், அணைச்சு ஆட மாட்டேன், அசிங்கமா பேச மாட்டேன், அசிங்கமா ஆட மாட்டேன். ஏன்னு கேளுங்க, நான் ஆஞ்சநேயர் பக்தன். எங்க பொம்பளை பிள்ளை தொட்டு ஆடுறேன் நானு? நீங்களே சொல்லுங்க. எங்க தொட்டு ஆடுறேன்னா கட்டி பிடிச்சு ஆடுறேன்னா இவன் மோசமான பையன். இந்த திவ்யா வந்தா என்ன செய்வான் நம்ம சதீஷ்? திவ்யா இங்க வாமான்னு கூப்பிடுவான். முதல்ல கையை பிடிப்பான். சரி கையை தானே பிடிக்கான் அப்படின்னு விட்டு போனான். உடனே அப்படியே தடவுவான். சரி வயசு போல தடவிட்டு போற விட்டா இந்த பிள்ளையை பிடிச்சி கையை மாண்டு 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 அப்படின்னு சுத்துவானே. இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன்.
ஓ, ஆசை தீர்ந்துச்சா? இதுக்கு தானே வந்த? செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன் எல்லா ஜோலியும் முடிச்சுட்டு போட்டியா? இந்த மாதிரி யாரை வேணா நம்பலாம் போல இருக்கு. எங்களை மாதிரி வாலிப பையனை கூட நம்பிடலாம். ஆனா வயசான சொட்டையை நம்பிடாதீங்க. முக்கால்வாசி பேர் இப்படித்தான் திரியிறாங்க. பரவாயில்ல, பொம்பளை பிள்ளை அடிக்கிற அடி ஒவ்வொரு அடியில அதை வர பேஞ்சு ஓஞ்சமா இருக்குமா? ஆமா, அப்படி கிட்டவா தள்ளிட்டு போகாத, எட்ட போகாத, நேரம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. உன்னை பார்த்துட்டு ஒருத்தர் பேண்டுக்குள்ள விட்டு அமுங்கிட்டு திரிகிறாரு.
மைக்கை வச்சுட்டு தூங்குறான் மாக்கா, மைக்கை வச்சுட்டு தூங்குறான்.
எடுத்துட்டாருமா, பரவாயில்ல. என்ன செய்யறது, உன்னை பார்த்தா என்னாலே சும்மா இருக்க முடியல. அவர் என்ன பண்ணுவாரு, ரெண்டு கையை உள்ள விட்டு பெண பணம் நினைக்கிறாரு.
உட்காரு, அப்படி உட்காரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் TN Culture சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி தினம் தினம் புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.